அமைச்சர் சேகர் பாபுவை கண்டித்து தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அது குறித்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தில் வீடுகள் ஒதுக்காததற்கு கண்டனம் தெரிவித்து அமைச்சர் சேகர் பாபுவை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ராம்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் ராம்குமார், தற்போது அங்கு போராடி வரும் மக்களின் கோரிக்கை என்னவாக இருக்கிறது, முழு விவரங்கள்.
கண்டிப்பாக லலிதா, சென்னை துறைமுகம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வால்டாக்ஸ் சாலையில கடந்த 4 தலைமுறைகளாக தெருவோர நடைபாதையில ஏராளமான குடும்பங்கள் வசித்து வருகிறது. கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது அங்கு வாக்கு கேட்க வந்த தற்போதைய இந்து அறநிலைத்துறை அமைச்சர் தொகுதி எம்எல்ஏவான sekar babu அனைவருக்கும் வீடு தரும் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்பு கட்டித் தருவோம் என கூறி வாக்குகளை வாங்கிவிட்டு கடந்த 4.5 ஆண்டுகளாக இந்த தெருவோர மக்களை அலைகழித்து வருவதாக குற்றச்சாட்டு. சென்னை சென்ட்ரல் அருகே உள்ள வால்டாக்ஸ் சாலையில் 100க்கும் மேற்பட்ட சாலையோர மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறாங்க. கடந்த 4.5 ஆண்டுகளாக 100க்கும் மேற்பட்ட மனுக்கள் சேகர் பாபுவிடம் கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. கடந்த 4 தலைமுறைகளாக நடைபாதைகளில் வசித்து வரும் பூர்வ குடிமக்களாக எங்களை இதுவரை இந்த அரசு கண்டுகொள்ளவில்லை. தொடர்ச்சியாக அந்த வால்டாக்ஸ் சாலை முழுவதும் விபத்துக்கள் மூலம் ஏராளமான தெருவோர நடைபாதையில வசிக்கக்கூடிய மக்கள் இறந்து வருகிறார்கள். ஆனால் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வால்டாக்ஸ் சாலை முழுவதும் வசித்து வரும் நிலையில அவர்களுக்கு பல்வேறு இடங்கள்ல நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்பு கட்டியும் இவர்களுக்கு வழங்காமல் இந்த அரசு காலம் தாழ்த்தி வருவதாக கூறி இந்த சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். நியாயமான கோரிக்கைகளுக்காக தங்களது இருப்பிடத்திற்காக போராட்டம் நடத்தி வருபவர்களை காவல்துறையினர் குண்டுகட்டாக கைது செய்து வருகிறார்கள். இந்த சாலை மறியல் போராட்டத்தால் சென்ட்ரல் வழியாக வரக்கூடிய அனைத்து பேருந்துகளும் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி தவிக்கிறது. கடந்த 4.5 ஆண்டுகளாக பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டமானது நடைபெற்று வருகிறது. அங்கு இருக்கக்கூடிய வால்டாக்ஸ் சாலையில் இருக்கக்கூடிய மக்கள் ஏழை எளிய கூலி தொழிலாளர்கள், ரிக்ஷா வண்டி ஓட்டும், மீன்பாடி வண்டி ஓட்டும் தொழிலாளர்களாக இருந்து வருகிறார்கள். இவர்களுக்கு இந்த விளம்பர திமுக அரசு இதுவரை ஒரு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்பை கட்டித்தரவில்லை. பல்வேறு இடங்களில் கட்டியும் அவர்களுக்கு வழங்காமல் அலைகழித்து வருவதாக குற்றம் சாட்டி இந்த சாலை மறியல் போராட்டம் என்பது நடைபெற்று வருகிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராம்குமார்.